ஹாய், வணக்கம். இன்றைய நாள் மிக பிரம்மாண்டமாக இருக்கட்டும், அழகாக இருக்கட்டும், சிறப்பாக இருக்கட்டும், சந்தோஷமாக இருக்கட்டும். ஒரு கழுதை, ஒரு சிங்கம், ஒரு குதிரை, மூணு நண்பர்கள் அடிக்கடி சந்திக்கிறதுண்டு. அடிக்கடி அவங்க வந்து டூர் போகிறதுண்டு. அடிக்கடி அவங்க சந்தோஷமாக சாப்பிட்றதுண்டு. ஹாப்பியாக காட்டில் இருக்கிறாங்க. ஒரு வாட்டி இந்த கழுதைக்கும் குதிரைக்கும் ஒரு சண்டை. என்ன சண்டைன்னா, அவங்க சாப்பிடக்கூடிய புல்லினுடைய நிறம், அதை பற்றியான சண்டை. கழுதை சொல்லுது நீல நிறத்தில் இருக்குன்னு சொல்லுது. குதிரை சொல்லுது பச்சை நிறத்தில் இருக்குன்னு சொல்லுது. ரெண்டு பேருக்கு சண்டை முத்தி போச்சு. இந்த சண்டை நேரம் எங்கே போகுதுன்னு சிங்கத்திட்ட கொண்டு போகிறாங்க. கழுதை சொல்லுது, கேளு நண்பா, ராஜா நீ ராஜாவா பாரு, நண்பனா பார்க்க வேண்டாம், இந்த புல்லினுடைய நிறம் நீலம்னு சண்டை போடுது. உடனே குதிரை, இல்லைப்பா இங்கே பாரு ராஜா, நீ என் நண்பனாக இருக்கிறதுனால நீ என் கூட நிற்க வேண்டாம், உண்மையை நீ பேசினா போதும், இது பச்சை கலருன்னு சொல்லுது. ரெண்டு பேருக்கும் பயங்கரமான சண்டை நடக்குது. கடைசியில் சிங்கம் சொல்லுது, எப்போ குதிரை நில்லு, எப்பா கழுதை நீ சொல்கிறது கரெக்டு தான், வாழ்த்துக்கள். உடனே கழுதை சும்மா இருக்கா? இங்கே பாருங்க, சும்மா இல்லை, நீங்கள் ராஜாவாக ஒரு முடிவெடுத்து இந்த குதிரை சொன்னதுக்காக, குதிரை என்ன சொல்லுது, பச்சை கலர்னு சொல்லுது, நீங்கள் நீல கலர்னு தானே அக்செப்ட் பண்ணிட்டீங்க, இவனுக்கு ஒரு பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அதெல்லாம் நான் கொடுத்துக்கலாம், சந்தோஷம், நீ போகணும்னு சொல்லுது. உடனே சந்தோஷத்தில் கழுதை போகுது. இப்போ குதிரை கேட்குது, எப்பா பச்சை கலர் தானே இந்த புல், எதுக்கு பொய் சொல்கிறீங்க? ராஜா சொல்லுது, நான் பொய் சொல்லலை, இப்போது அந்த கழுதைக்கிட்ட என்ன தான் நம்ம சொன்னாலும் அது நீல நிறம் தான் சொல்லும். சும்மா கழுதைகிட்ட எல்லாம் நம்ம சண்டை போடக்கூடாது, சும்மா கழுதைகிட்ட எல்லாம் சண்டை போடக்கூடாது. அது பாட்டுக்கு அதை வாழ விட்டுறணும். பிரம்மாண்டமாக வாழ்கிறதுக்கு இது மாதிரியான கழுதைகளை நீங்கள் உங்கள் அபிப்பிராயங்களோ நிஜத்தை சொல்லி மாற்ற முடியாது.